கர்த்தருடைய நாமம் உயர்த்தப்படுவதாக. கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களை, இந்த நாளிலும் ஆரோக்கிய வார்த்தை ஒன்றை நாம் கேட்போம். 115ஆம் சங்கீதம் 3ஆம் வசனம் சொல்கிறது, நம்முடைய தேவன் பரலோகத்தில் இருக்கிறார், தமக்கு சித்தமான யாவையும் செய்கிறார். இந்த வசனத்துல வரக்கூடிய ஒரு பதம் பாருங்க, தமக்கு சித்தமான யாவையும் அப்படின்னு போட்டிருக்குது. இன்னைக்கு நிறைய நேரங்கள்ல நான் எனக்கு விருப்பமான யாவையும் செய்வேன் என்று சொல்லுகிற மக்கள் இருக்கிறார்கள். நான் விரும்புகிறபடி தொழில், நான் விரும்புகிறபடி வருமானம், நான் விரும்புகிறபடி படிப்பு, நான் விரும்புகிறபடி வேலை, நான் நோ. இங்க ஒன்ன புரிஞ்சுக்கிடணும், நம்முடைய ஆண்டவர் பரலோகத்தில் இருக்கிறார், அவருடைய சித்தமானதெல்லாம் நம்ம வாழ்க்கையில செய்கிறாராம். என் வாழ்க்கையில அவருடைய விருப்பம் என்ன உண்டோ அதை அவர் செய்கிறார். அந்த விருப்பத்துக்கு ஏற்றபடி நாம் நம்மை மாற்றிக்கொள்ளணும். இந்த சிந்தனை நமக்குள்ள வந்துச்சுன்னா, ஐயோ நான் எவ்வளவோ முயற்சி பண்ணுகிறேன் ஒண்ணும் நடக்கலையே அப்படிங்கிற பாதிப்பு நமக்குள்ள வராது. கர்த்தர் அவருடைய சித்தத்தின்படியே என்னை நடத்துகிறார், அவருடைய விருப்பத்தின்படியே என்னை நடத்துகிறார் என்கிற எண்ணங்கள் நமக்குள்ள தெளிவாக வந்துடும். இப்ப பாத்தீங்கன்னா கேரளாவில் பயங்கரமான நிலம் பூமிக்குள்ள அப்படியே மூழ்கி போச்சு. 300க்கும் மேல மக்கள் மரித்து போனார்கள், கண்டுபிடிக்க முடியல. கொஞ்ச நாளைக்கு முன்னால தென் மாவட்டங்களில் நல்ல மழை, போன வருஷம் டிசம்பர் 17ஆம் தேதி. கொஞ்சம் 2 வருஷத்துக்கு முன்னால கொரோனா. நம்ம எல்லாரும் நம்ம எல்லாம் ஆளுகை செய்யக்கூடிய ஒருவர் இருக்கிறாரு அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். இன்னைக்கு நம்முடைய அதிகாரத்தை துர்ப்பிரயோகம் பண்ணுவது, நான் அதை பண்ணி விடுவேன் இதை பண்ணி விடுவேன். ஆண்டவர் தமக்கு சித்தமானதை எல்லாம் செய்கிறார். ஒரு ஊழியர், நான் ஃபேஸ்புக்கில் பார்த்த ஒரு காரியம், ஜெபிக்கும் பொழுது, நீ இந்த லாட்ஜில் தங்கியிருந்த உன் ஃபேனு ஓடாம இருந்துச்சு, இப்படி கர்த்தர் எனக்கு காட்டுறாரு, இப்படியெல்லாம் காட்டுகிறாருன்னு சொல்லி அவர் சொல்றாரு. ஜனங்களை அவ்வளவு ஏமாத்து வேலை பண்ணி தங்க பக்கமா வைத்துக் கொள்வதற்கு துடிக்கிறார்கள். அழிவுக்குரிய வாழ்க்கையிலிருந்து ஜனங்களை மீட்டெடுக்கக்கூடிய மக்கள் நமக்கு தேவை. கர்த்தர் தமக்கு சித்தமானவைகளை செய்கிறார். அவருக்கு பிரியமானவைகளை செய்யவே நம்மை அழைத்திருக்கிறார். அவருக்கு விருப்பமானவைகளை செய்யவே நம்மை அழைத்திருக்கிறார். என் விருப்பத்துக்கெல்லாம் ஆண்டவர் அக்ரி பண்ணணும் அப்படிங்கிற எண்ணம் இல்லை. ஆண்டவரே உமக்கு சித்தமான வேலை செய்ய என்னை அர்ப்பணிக்கிறேன் என்கிற சிந்தையோடு கூட செயல்படுவோம். நல்ல ஆண்டவரே, உம்முடைய விருப்பத்துக்கு மாறாக நான் எதையும் செய்யாதபடி எங்களை காத்துக்கொள்ளும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.